AyyanarThunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகாவை கூப்பிட்டு நடேசன் தனியா பேசுறாரு. சேரனோட நிச்சயம் பார்த்தா நின்று போச்சு. எதிர்பார்த்து போனது ஒண்ணு, ஆனா இங்க நடந்தது ஒண்ணு. ஜெயந்தியோடைய வீட்டுக்கார் வந்து சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு சொன்னதுனால ஜெயந்தி நிச்சயத்தை நிப்பாட்டிட்டாங்க. ஆனா நடேசனுக்கு இதை பத்தி ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கு. கார்த்திகாவை கூப்பிட்டு நடேசன் கேக்குறாரு, ஏமா கார்த்திகா, உன் வீட்டுக்கார் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஏன் மாமா அப்படி திடீர்னு கேக்குறீங்க, அவர் எப்படின்னா ரொம்ப நல்லவர் மாமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், சரி வீட்டுக்கு எப்படி சரியான நேரத்துக்கு வந்துருவாரா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், அதெல்லாம் சரியான நேரத்துக்கு வந்துருவாரு, என்னை வெளியே கூட்டிட்டு போவாரு, என்னை இதுவரைய கோவப்பட்டு ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது, நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா உடனே போயிட்டு வான்னு சொல்லுவாரு, இதுவரை என்கிட்ட ஒரு தடவை கூட முகம் சுளிச்சு எந்த வார்த்தையும் கோவப்பட்டு பேசுனதில்ல, நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, ஏன் என் கூட ரொம்ப நேரம் டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு மாமா, ரொம்ப நல்லவர் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா அஸ்வினை பத்தி ரொம்ப புகழ்ந்து தள்ளவும், அப்பதான் நடேசன் கேக்குறாரு, சரிம்மா இதுவரைய ஏதாவது பொம்பளை பிள்ளைகளை யாராவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரா, இல்ல உன் வீட்டுக்காருக்கு எதுவும் முன்னாள் காதல் எப்படி இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்ல மாமா சச்ச அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல, அப்படிலாம் இருந்தா அவர் என்கிட்ட சொல்லியிருப்பார்ல, சரி நீ உன் காதல் விஷயத்த பத்தி உன் புருஷன்கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், இல்ல மாமா நான் எப்படி சொல்லுவேன், நானே சொல்லணும்னு நினைச்சாலும் அம்மா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, அவருக்கு இந்த விஷயம் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் அப்படியே சொன்னாலுமே பெருசா தப்பால எடுத்துக்கிறார் மாட்டார் மாமா, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், ரொம்ப நல்லவன் தான், அவன் நல்லவனோட லட்சணம் எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி நடேசன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. ஜெயந்தியோடைய புருஷன் தான் இங்க கார்த்திகாவுடைய வீட்டுக்காரு. ஏற்கனவே ஜெயந்தியை கல்யாணம் பண்ணி ஜெயந்தி கூட குடும்பம் நடத்தி கிட்டத்தட்ட 2-3 வருஷமா வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தா கார்த்திகாவை பொண்ணு பார்த்து கார்த்திகாவே கல்யாணம் பண்ணியிருப்பாரு. ஜெயந்தியோடைய புருஷன் யாரு, அவர் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு, ஜெயந்தி அவருடைய புருஷனோட சேர்ந்துட்டா அப்ப தன்னால இந்த கல்யாணம் நின்னுரும் அப்படின்றதுக்காகத்தான் நடேசன் ஜெயந்தி புருஷனை பார்த்து விசாரிச்சு ஜெயந்தியோடைய புருஷன்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பாரு. அதுக்காகவே ஜெயந்தியோடைய புருஷனை பத்தி எல்லா விவரமும் தெரிஞ்சிருப்பாரு. தெரிஞ்சதுலதான் நடேசனுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய விஷயம், கார்த்திகாவுடைய புருஷன் அஸ்வின் தான் ஜெயந்தியோடைய வீட்டுக்காரு. இந்த உண்மை தெரிஞ்சதுமே நடேசனுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பிள்ளைய நல்லா விசாரிச்சு கட்டி கொடுக்காம விட்டுட்டாளே இந்த கஸ்தூரி அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுக்குள்ள ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதனாலதான் பார்த்தா கார்த்திகா கிட்ட துருவி துருவி நடேசன் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. உன் புருஷன் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கல. இதுவரைய கார்த்திகாவுக்கு அஸ்வினை பத்தி எந்த விவரமும் தெரியல. இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி ஒருத்திய வச்சிருக்கிறது விஷயமே கார்த்திகாவுக்கு தெரியாம ரொம்ப டீசெண்டா பார்த்தா கார்த்திகா கிட்ட அஸ்வின் நடந்துகிட்டு இருக்காரு. இத பத்தி தான் பார்த்தா நடேசன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி மாமா, ஏன் இப்படி திடீர்னு அவரை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், சச்சா அப்பெல்லாம் ஒன்னும் இல்ல, சும்மா தெரிஞ்சுக்கிறணும்னு தோணுதா, சேரனுடைய நிச்சயம் நின்னு போச்சா, சரி அதான் உன் வீட்டுக்காரர் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், மாமா சொல்ல போனா இந்த நிச்சயம் நின்னதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒரு பொண்ணை போய் மாமா ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறணும்? மாமாக்கு என்ன ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, மாமாக்கும் கல்யாணம் ஆனா ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணை கூட கட்டிக்கலாம். மாமாக்கு இது கல்யாணம், ஏற்கனவே கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் குடும்பம் நடத்தின பொண்ணு கூடயா மாமா வாழ போறாரு. இன்னொன்னு அவங்க முகத்தெல்லாம் பார்த்தா அவ்வளவா சரியில்லை, அந்த குடும்பம் மாமாவுக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராது. இந்த நிச்சயம் நின்னது ஒரு வகையில நல்லதா அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும் அப்பதான் நடேசன், சரி கார்த்திகா பார்த்து சூதானமா பொழைக்க கத்துக்க, எந்த உண்மை உனக்கு எப்ப தெரிஞ்சாலும் அதை தைரியமா எதிர்த்து கொள்ற மனப்பான்மையை நீ வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்ன மாமா திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், எல்லாம் நல்லதுக்கு தான் சொல்றேன், போக போக உனக்கே புரியும், தைரியமா இருக்க கத்துக்கிறணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் கார்த்தியாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இவர் திடீர்னு வந்துட்டு தைரியமா இருக்கணும், தைரியமா இருக்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கிறோம்லாம் சொல்றாரு, இவர் இப்படிலாம் நம்ம கிட்ட பேசக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி கார்த்தியாவுக்கு சந்தேகம் வருது. சரி என்ன வேணாலும் இருக்கட்டும், மா வா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கார்த்தியா கூப்பிடவும் கஸ்தூரி, கார்த்திகா, கஸ்தூரியோட அண்ணன் எல்லாரும் பார்த்தா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுல எல்லாரும் பார்த்தா ரொம்ப சோகமாவே இருக்காங்க. அப்பதான் அனிசை தேடி பார்த்தா சந்தா வராங்க. சந்தாவை பார்த்ததுமே அனிசு, என்ன சந்தா இங்கேயே வந்துட்டு அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், இல்ல பாக்கியா காலையில சேரனுக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்த, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆச்சு, நீ வீட்டுக்கே வரலையா, அதான் நிச்சயம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டியா என்னன்னு பாக்குறதுக்காக இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சந்தா கேட்கவும், இங்க வா சந்தா அப்படின்னு சொல்லிட்டு அனிசு பார்த்தா சந்தாவை தனியா கூட்டிட்டு போறாரு. என்ன பையா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சந்தா கேட்கவும், சேரனன் பையாக்கு நிச்சயம் நடக்கல, நிச்சயம் நின்னு போச்சு, அதனால வீட்டுல எல்லாரும் வருத்தமா இருக்காங்க, அதனாலதான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு வரலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அனிசு சொல்லவும் சந்தாக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிச்சயம் நின்னு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன் எதனால நிச்சயம் நின்னுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா கேக்குறாங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு, ரெண்டாவதா தான் சேரன் பையாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அந்த பொண்ணு தயாரா இருந்துச்சு. திடீர்னு அந்த பொண்ணோடைய வீட்டுக்கார் வந்து உன் கூட நான் சேர்ந்து வாழ்றேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சமாதானம் ஆயிட்டாங்களாம். அதனாலேயே அந்த பொண்ணு இந்த நிச்சயத்தை நிப்பாட்டிருச்சு, அதனாலதான் இந்த நிச்சயம் நின்னு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும் அப்பதான் சந்தாவுக்கே புரியுது. சரி அப்படியா, நானும் வேணா இங்க இருக்கவா, கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா போவோமா அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லவும், சரி சந்தா நீயும் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அனிசும் சொல்றாரு. அனிசும் சந்தாவும் வீட்டுக்குள்ள வராங்க. சேரன் பக்கத்துல போய் சந்தா உட்காந்து, எதுக்கு வருத்தப்படுறீங்க, எல்லாமே நன்மைக்கு நினைச்சுக்கங்க. ஒரு விஷயம் இந்த அளவுக்கு உங்களுக்கு தட்டி தட்டி போகுதுன்னா அப்ப இதை விட ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதை நினைச்சு நீங்க சந்தோஷம்தான் படணும். இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன, இதை விட ரொம்ப அழகான பொண்ணா, உங்க குணத்துக்கு ஏத்த பொண்ணா இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல பொண்ணு வருவாங்க. நீங்க இதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சேரனுக்கு ஆறுதல் சொல்லவும், இங்க சந்தா சொல்றதும் பார்த்தா சேரனுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் வீட்டுல சோகமா இருக்கிறத பார்த்துட்டு இன்னைக்கு நான் சமையல் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு சந்தா பார்த்தா நிலா கிட்ட கேட்கவும், ஐயோ இல்ல சந்தா வேண்டாம், உங்களுக்கே சிரமம், நானும் பல்லவனும் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பல்லவனும் சமைக்க போறாங்க. அப்பதான் சேரன், இல்லப்பா நானே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அண்ணா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க இருக்கிற மனநிலைமையில இதெல்லாம் ஒண்ணுமே வேணாம், நீங்க இருங்க, நானும் பல்லவனும் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிலாவும் பல்லவனும் சமைக்க போகையில அப்பதான் சந்தா, இல்ல இல்ல இன்னைக்கு நீங்க எல்லாருமே இங்கே இருங்க, இன்னைக்கு என்னுடைய சமையல் தான், நான் சமைக்கிறதா நீங்க சாப்பிடணும், நான் தான் சமைக்க போறேன் நிலா, நீங்க இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி சந்தா பார்த்தா நிலாவை வலுக்கட்டாயமா சொல்லவும், சரி நீங்களே எல்லாம் பண்ணிடுவீங்களா, நான் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், நீங்க ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, மற்றபடி சமையல் எல்லாமே இன்னைக்கு நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லவும், சரிங்க நீங்களே சமைங்க அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லிடுறாங்க. சந்தா பார்த்தா இங்க நடேசனோட வீட்டு கிச்சனுக்குள்ள போய் தடபுடலா சமைக்கிறாங்க. சாப்பாடு, பொரியல், ரசம், இசன்னு சொல்லிட்டு எல்லா சமையலும் பண்ணிடுறாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லவும், அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், டிகே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தாவும் பார்த்தா ஹிந்திலேயே சொல்லவும், இங்க எல்லாரும் பார்த்தா சாப்பிட உட்காராங்க. சேரன் மட்டும் ஒரு ஓரமா மனசெல்லாம் கவலையா உட்கார்ந்துருக்காரு. சந்தா கூப்பிடுறாங்க, வாங்க நீங்களும் சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சந்தா கூப்பிடவும் சரின்னு சொல்லிட்டு சேரனும் பார்த்தா எந்திரிச்சு வராரு. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. சந்தா பார்த்தா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இங்க நடேசன் பார்த்தா எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா சந்தா மருமகளா வரணும் அப்படின்னு சொல்லி மனசார விருப்பப்படுறாரு.